வணக்கம். என்னுடைய பெயர் R Trilok Chandran, certified mountain instructor and general secretary for Tamil Nadu Mountaineering Association, and is Mister Ramana is the president for Tamil Nadu Mountaineering Association. This is the first time a girl, youngest girl is doing world record. என்னன்னா, இந்த one fifty five feet height உள்ள ஒரு பெரிய பாறையிலேருந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணி, கண்ணை கட்டிக்கிட்டு ரேப்லிங் பண்ணி உலக சாதனை பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கி என்ன நாள்னா நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டே. ஸோ அதை கொண்டாடும் வகையில் இந்த விளையாட்டை வந்து ஊக்குவிக்கணுன்ற காரணத்தினால நம்ம ட்ரெயினர் டீமும் பேரண்ட்டுடைய இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால இந்த பாப்பா வந்து தேவிக்கு இவங்க பேர், மூணு மாதம் முன்னாடி என்கிட்ட ட்ரைனிங் கூட்டு வந்தாங்க. இங்கே வந்து basic rock climbing course level one வந்தாங்க. அதில் அவங்க வந்து ஆறு நாள் பயிற்சி எடுத்தாங்க. வாரம் சனிங்க சனி ஞாயிறு கிளாஸ் வந்தாங்க. அதில் முதல்ல மொ பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதாவது பயம், அந்த கால் ஷிவரிங் ஆகிறது, அந்த இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நல்ல ஒரு தைரியம் வந்ததுக்கப்புறம் we started, ஏன் நம்ம இந்த உலக சாதனை பண்ணக்கூடாது? அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க மைண்ட், ஃபிசிக்கலி, மென்டலி, சைக்காலஜிக்கலி. அதுக்கப்புறம் பேரண்ட்டும் இந்த குழந்தைக்கு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் தான் ஏன் இந்த பிளைண்ட் ஃபோல்ட் ரேப்லிங் பண்ணக்கூடாது டிசைட் பண்ணி முதல்ல கண்ணை கட்டாமல் இறங்குற பயிற்சி நாங்கள் சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நான் ஒரு முறை கண்ணை கட்டிட்டு டெமோ பண்ணி காட்டினேன் தேவிக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு she got absorbed. அதே மாதிரி முதல் முதல்ல இறங்கும் போது பிளைண்ட் ஃபோல்டில் கொஞ்சம் தடுமாறினாங்க. She took fifteen second to come down. அந்த fifteen minutes, sorry, fifteen minutes எடுத்துச்சு அவங்க மேலேருந்து இறங்குறதுக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வாரம் ட்ரைனிங்கில் ஃபோர் மினிட்ஸ் தேர்ட்டி டூ செகண்டில் பண்ணியிருக்க பெரிய சாதனை தான். ஸோ ஒரு சின்ன குழந்தை வந்து இவ்வளோ பெரிய பாறையிலேருந்து இறங்குறது, அதுவும் கண்ணை கட்டிட்டு இறங்குறது really abnormal. So we have to appreciate this kid. So இது மாதிரி நிறைய குழந்தைங்க வந்து இந்த மவுண்டனியரிங்கில் வரணும், தைரியமாக இருக்கணும். சாகசம் பண்ணுறது மனத்துக்கும் இந்த உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ மனோபலம் அதிகமாகும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும், அஹ் ரா- ராஜ்குமார் சாருக்கும் பவானி மேடக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க வந்து போல்டாக அவங்க குழந்தைய வந்து எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி இவங்க ட்ரெயின் பண்ணுங்கன்னு கொடுத்தாங்க. நிறைய பேர் அட்வென்ச்சர்னா பயப்படுறாங்க. ஸோ இவங்க தைரியமாக வந்து நம்மக்கிட்ட அஹ், பாப்பா கொடுத்து ட்ரெயின் பண்ணுனாங்க. ஸோ நாங்கள் மூணு மாதமாக ட்ரெயின் பண்ணி ஒரு உலக சாதனை பண்ண வச்சிட்டோம். இது பெரிய சக்ஸஸ். இது என்னுடைய பதினாலாவது உலக சாதனை. ஸோ இந்த ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா நான் வந்து பதினாலாவது குழந்தைய இப்போ வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண வச்சுருக்கேன். அதாவது ஆர்ச்சரி, யோகா, ரோலர் ஸ்கேட்டிங், மலை ஏறுதல், இறங்குதல், இது மாதிரி ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நேஷ்னல் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டே முன்னிட்டு அஹ், அஹ், தேவிக்கு நாங்கள் வந்து இது கொடுத்ததில் பெருமை அடைகிறோம். அந்த Noble Books of World Record கொடுத்ததில் பெருமை அடைகிறோம். Thanks to ரமணானா, he was the agitator also, and thanks to all parents and my training team. நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு முடிஞ்சுது. ஸோ எல்லாரும் வந்து பே குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா கேம், வீடியோ கேம், மொபைலில் கேம், இப்படி தான், இன்டோர் கேம் இப்படி தான் இருக்காங்க. ஆனால் இந்த சில்ட்ரன்ஸ் என்கிட்ட ஒரு பன்னெண்டு குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க இந்த rock climbing every weekend, Saturday, Sunday. இவங்களாம் ஒரு அப்நார்மல் சில்ட்ரன்ஸ். அதாவது ம- சாதாரண குழந்தைங்க மாதிரி கிடையாது. அவங்க ஃபிசிக்கலாக மென்டலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இதில் நிறைய சாதனை பண்ணுறாங்க. இப்போ இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ஏபிசிடி கிரேடு ராக் இருக்குது. அந்த ஒவ்வொன்றிலையும் அவங்க வந்து rock climbing, jumaring, rappelling, commando climbing, bouldering, அது மாதிரி ரிவர் கிராசிங், இது மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்கள உடலளவையும் மனதளவையும் தைரியம் கொடுத்துட்டுருக்கோம். ஸோ இவங்களெல்லாம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்தில் இந்தியாவில் நடக்க போகிற ஒலிம்பிக்ஸில் டெஃபினட்டாக இந்த குழந்தைங்க, இவங்கள மாதிரி எட்டு குழந்தைங்க இப்போ இருக்காங்க. அவங்களாம் நல்லா தயார் பண்ணி இந்தியாவுக்கு கண்டிப்பாக ஒரு கோல்டு மெடல் ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங்கில் கண்டிப்பாக நாங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் கிளைம்பிங் வால் கட்டி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் நம்ம இந்த ஸ்போர்ட் அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு நிறைய ஒலிம்பிக் சாம்பியன்ஸை உருவாக்க முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. On behalf of Tamil Nadu Mountaineering Association, என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.
என் பேர் தேவகி. நான் நான் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணேன். அப்புறம் அப்புறம் நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் குட் அட் ஸ்கூல் படிக்கிறேன்.
என்ன வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணீங்க?
Noble Book of World Record பண்ணேன்.
ஓகே, எவ்வளோ ஹைட்ல இருந்து கீழே இறங்குனீங்க? எவ்வளோ நேரத்தில் இறங்குனீங்க?
ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருந்து ஃபோர் மினிட் தேர்ட்டி டூ செகண்ட்ஸில் இறங்கினேன்.
ஓகே, உங்களுக்கு எப்படி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? வேர்ல்ட் ரெக்கார்ட் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கீங்க, ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் எப்படி இந்த மலையேற உங்களுக்கு தோணுச்சு?
எங்கள் அம்மா அப்பா வந்து அஹ், பார்த்தாங்க. அதனால எங்கள் அம்மா அப்பா ஜாயின் பண்ணிட்டாங்க.
எவ்வளோ நாளாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் த்ரீ மந்த்ஸாக.